அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், துல்ஹஜ் பிறையை இன்று எதிர்பார்த்தவர்களாக நாம் அனைவருமே இருக்கின்றோம். இந்த நேரத்தில் நம்ம இன்றைக்கு மக்ரிபில் செய்ய வேண்டிய அமல்களை நம்ம எல்லோருமே தெரிஞ்சு வச்சுக்கணும். இன்ஷா அல்லாஹ் பிறையை பார்த்த உடனே ஓதக்கூடிய துவாவை ஒரு முறை ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு சூறாக்களையும் திக்ரையும் இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் எல்லோருமே ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாதத்தினுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருடைய ஆசைகளையும் தேவைகளையும் கபூலாக்கி தருவான். ஏன்னா இன்றைக்கு இந்த சூறாக்களை நம்ம ஓதுறது தான் ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நான் கட்டாயமாக சொல்வேன், நல்ல நசீபு மாற்றம் இந்த வருஷம் இருக்கிறவங்க மட்டும்தான் இதை ஓத முடியும். ஏன்னா இதை ஓதுனாங்க அப்படின்னா அந்த அளவு பரக்கத் இருக்கு அவங்களுக்கு, அந்த அளவு ரிசுக்கில் அல்லாஹ் தாலா பரக்கத் செய்வான். இன்னும் அவங்களோட வாழ்க்கையில் சோதனைகள் நீங்கும். இன்னும் அவர்கள் கேட்கக்கூடிய துவாக்கள் ஒவ்வொன்றாக கபூலாகும். இந்த வருடம் முழுவதும் நீங்கள் கேட்கக்கூடிய துவா கபூல் ஆகணும் அப்படின்னா இன்றைக்கு யாருமே இந்த சூறாவை ஓதுறதை மிஸ் பண்ணிடாதீங்க. அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே இந்த சூறாவை பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இந்த அமல் தலை விதியை மாற்றி அமைக்கக்கூடியது. ஒன்றுமே இல்லாதவங்க கூட இதை ஓதுனாங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் பெரும் பணக்காரர் ஆயிடுவாங்க. ஏன்னா போன வருடம் இந்த அமலை செஞ்சவங்க இன்றைக்கு ஏழு கோடிக்கு அதிபதியாக இருக்கிறாங்க. அந்த அளவு ரிசுக் அல்லாஹ் தாலா அவங்களுக்கு பரக்கத்தாக கொடுத்துட்டு வர்றான். இது அந்த அளவு வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமல். எனவே இன்றைக்கு யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. பண பிரச்சனை, கடன் பிரச்சனை நீங்கணும் அப்படின்னா இந்த சூறாக்களை இன்றைக்கு தவறாமல் ஓதுங்க. எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் தூக்கி போட்டுட்டு இந்த அமலுக்காக வெறும் ஒரு கால் மணி நேரம் செலவு செய்து பாருங்க. இந்த வருஷம் உங்களுக்கு வளமானதாக இருக்கும். இந்த வருஷம் உங்களோட ஆசைகளில் ஒரு ஆசைகள் கூட மிஸ் ஆகாது. அப்படி எல்லா ஆசைகளையும் கபூலாக்கி தரக்கூடிய அமல் தான் இந்த அமல். இப்போது அந்த சூறாக்கள் என்ன, எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம இன்றைக்கு ஓத வேண்டிய ஒரு சூறா, அதை பற்றி ஒரு ஹதீஸ். துல்ஹஜ் மாதம் முதல் பத்து நாட்களின் சிறப்புகள். அல்லாஹுவால் சிறப்பித்து கூறப்பட்ட நாட்கள் தான் துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்கள். விடியற் காலையின் மீது சத்தியமாக, பத்து இரவுகளின் மீது சத்தியமாக அப்படின்னு அல்லாஹ் தாலா இந்த பத்து நாட்களை தான் சிறப்பித்து கூறுறான். அது என்ன சூறா அப்படின்னா அதுதான் சூரத்துல் ஃபஜ்ர். இந்த சூறாவில் தான் அல்லாஹ் தாலா இந்த பத்து நாளை சிறப்பித்து கூறுறான். ரமலானுடைய பத்து நாளை கூட அல்லாஹ் சிறப்பித்து கூறலை, இந்த நாளை தான் அல்லாஹ் சிறப்பித்து கூறுறான். அதனால் இந்த சிறப்பித்து கூறப்பட்ட இந்த சூறாவை தான் நம்ம ஒரு முறை ஓத போகிறோம் இன்ஷா அல்லாஹ்.
எல்லோருமே தவறாமல் ஓதுங்க. அரபி தெரியாதவங்க கூட ஓதக்கூடிய வகையில் நான் தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன். எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இந்த சூறாவை நீங்கள் இன்றைக்கு பிறையை பார்த்ததிலிருந்து நீங்கள் பார்த்து முடிச்சிட்டீங்க, அல்லது பார்த்தவங்க சொன்னாங்க, காதில் நீங்கள் அந்த தகவலை கேட்டுட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் ஒரு இடத்துல உட்கார்ந்து நீங்கள் ஒழுவோட தான் இந்த அமலை செய்யணும். உட்கார்ந்து இந்த சூரா ஃபஜ்ரை முழுவதுமாக ஒரு முறை ஓதி முடிச்சிருங்க. அதற்கு பிறகு சூரா ஃபாத்திஹாவை ஏழு முறை திரும்ப திரும்ப ஓதி முடிக்கணும். ஏன்னா இந்த சூறாவும் நமக்கு பரக்கத்தை அதிகப்படுத்தக்கூடியது, நம்முடைய ஒவ்வொரு துவாவையும் நமக்கு கபூலாக்கி தரக்கூடியது. இந்த சூறாவையும் இந்த மாதத்தில் தொடக்கத்தில் ஓத வேண்டியது மிக முக்கியமான ஒரு அமலாக இருக்குது. இந்த சூறாவை நம்ம எல்லோருக்குமே தெரியும், அல்லாஹ் தாலா நம்ம கூட பேசக்கூடிய ஒரு சூறா. இதை மட்டும் ஒரு தடவை ஓதி கேட்டாலே, கை ஏந்தினாலே ஏந்திய கைகள் அல்லாஹ் தாலா நிரப்பாமல் கீழே இறங்க விட மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு பெனிஃபிட்டான ஒரு சூறா. இந்த சூறாவையும் நீங்கள் ஏழு முறை ஓதி முடிச்சுக்கோங்க. அதற்கு பிறகு ஹதீஸ்களில் சொல்லப்பட்ட இந்த திக்ருகளையும் நீங்கள் முப்பத்தி மூன்று தடவை ஓதி முடிச்சுக்கோங்க. அது என்ன திக்ரு அப்படின்னா, ஹஜ் மாத முதல் பத்து நாட்களில் செய்யக்கூடிய நல்லமல்களுக்கு ஈடாக வேறு எந்த நாட்களிலும் செய்யும் நல்லமல்களும் அல்லாஹுக்கு மிக பிரியமானதாக இல்லை. ஆகவே லா இலாஹ இல்லல்லா, அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லா போன்ற திக்ருகளை அதிகமாக செய்யுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதாவது வேறு எந்த அமல்கள் செய்ய முடியாவிட்டால் கூட குறைந்தபட்சம் இந்த திக்ருகளையாவது ஓதிக்கொள்ளுங்க. இந்த திக்ருக்கே அல்லாஹ் தஆலா ஏராளமான நன்மைகளை கொடுப்பான் அப்படின்னு ரசூல்லாவே சிறப்பித்து இந்த மூணு திக்ரையும் சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த மூணு திக்ரையும் நீங்கள் இன்றைக்கு முப்பத்தி மூன்று முறை ஓதி முடிச்சுக்கோங்க. அது மட்டும் அல்லாது இந்த தொடர்ந்து வரக்கூடிய பத்து நாட்களுமே இந்த திக்ரை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதிகம் அதிகம் ஓதுங்க, எண்ணிக்கை கணக்கில்லாமல் ஓதுங்க. இன்னும் இன்றைக்கு சூறாக்கள் எதுவுமே ஓத முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில் பீரியட்ஸில் இருக்கிறவங்க கூட இந்த திக்கரை வெறும் முப்பத்தி மூன்று தடவை நீங்கள் ஓதி முடிச்சுக்கோங்க. இதுவே நமக்கு போதுமானது. இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை ஓதிட்டு உங்களுடைய ஆசைகளையும் தேவைகளையும் குறித்து நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இன்னும் இந்த மாதம் முழுவதும் அதிகமான அமல் செய்யணும் அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களையும் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் தெரிந்து கொள்ள நம்ம சேனலோட இணைந்திருங்க. எனவே இன்றைக்கு மக்ரீபுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் பிறையை பார்த்ததிலிருந்து நீங்கள் இந்த சூறாவை இந்த அமலை நல்ல முறையில் முடிங்க. இதை நீங்கள் பிறையை பார்த்ததிலிருந்து தொடர்ந்து மூன்று நாட்களுக்குள்ளே நீங்கள் ஓதி முடிச்சுக்கோங்க. ஏன்னா மூன்று வளர்ப்பிறை அப்படிங்கிறதும் நமக்கு தொடக்க நாள் தான். இந்த மூன்று நாளைக்குள்ளேயே நீங்கள் இந்த அமலை நல்லபடியாக முடிச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கு நான் தொழுகை எடுக்க மாட்டேன், நாளைக்கு நான் குளிச்சிருவேன், தூய்மை அடைஞ்சிருவேன், நாளைக்கு ஓதலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. தொடர்ந்து மூன்று நாளைக்குள்ளே நீங்கள் நல்ல முறையில் இந்த அமலை நீங்கள் முடிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இதை மட்டும் நீங்கள் முடிச்சு பாருங்கள். இந்த வருடம் உங்களுடைய நசீபு எந்த அளவு மாறுது அப்படிங்கிறத பாருங்கள். நசீபு மாற்றம் இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் இதை ஓத முடியும்.
இன்னும் பெரும் செல்வந்தனாக மாறணும் இந்த வருஷத்தில் அப்படின்னா இந்த அமலை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா உருது பேசக்கூடிய நாட்டில் இந்த மாதம் செய்யக்கூடிய அமலை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை செஞ்சவங்க போன வருஷம் செஞ்சவங்க இன்றைக்கு பெரிய கோடீஸ்வரவாக வாழ்ந்துட்டுருக்காங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்ம அனைவருக்குமே அப்படிப்பட்ட வாழ்க்கையை கொடுக்கணும். அதில் எல்லாமே நமக்கு நிறைவாகவும் இருக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அமலை இன்றைக்கு இரவு முழு ஈமானோடு செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.